இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். சுடருக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. குழந்தைங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எழில் எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனம் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் சுடர் வந்து கையோட போய் இந்துவை கூட்டு வந்து எழில் முன்னாடி நிப்பாட்ட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த பேய் மாதிரி இருக்காங்கல்ல ஒருத்தவங்க, அவங்கள வந்து ஆவியை வந்து நம்ம இந்து வந்து கொலை பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னை மீறி என் குழந்தையில யாராலும் எதுவுமே பண்ண முடியாதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவியை வந்து கொன்றுறாங்க. உடனே வந்து குழந்தையெல்லாம் கெட்டி போட்டு வச்சுருந்தாங்கல்ல, உடனே எனக்குள்ளே இருந்த ஊர் மக்கள் சில பேர் வந்து குழந்தைகளை வந்து காப்பாற்றிடுறாங்க. அம்மா சூப்பர்மா, இப்படி தாம்மா இருக்கணும், எல்லாத்துக்கும் காரணமே அந்த மனோதாம்மா, அந்த மனோவை மட்டும் சும்மா விடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்துக்கிட்ட வந்து அந்த 4 பேர் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே இந்து நன்றி சொல்கிறாங்க, ரொம்ப thanks, என் குழந்தைகளுக்காக வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து உதவி செஞ்சுருக்கீங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம சுடர் வந்து வீட்டுக்கு வெளியில் அங்கனக்குள்ள செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரே சந்தோஷமாக இருக்காங்க. குழந்தைங்க வந்து நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் மனோ வராங்க. மனோ வந்துட்டு, என்ன சுடர் சந்தோஷமாக இருக்கியா, குழந்தையெல்லாம் வந்து உன்னை ஏற்றுக்கிட்டாங்க, உன்னை வந்து அம்மாவா ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் சும்மா பொய் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என் பிரச்சனையில் வராதிங்க, நானே இப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்கிறாங்க. என்னது நான் பிரச்சனை பண்ணுறேன்னா? அதெல்லாம் கிடையாது, உனக்கு பைத்தியம் இல்லைன்னு எழில் சொன்னார், அதை நம்பிக்கிட்டு இருக்கியா, உனக்கு உண்மையாகவே பைத்தியம் இருக்குது, அதனால தான் உன் போக்கிலே வந்து இங்கே எல்லாருமே பழகிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு பிடிச்ச மாதிரி பழகிக்கிட்டு இருக்காங்க சரியா, ஏன்னா நீ பைத்தியம்ல, அதனால தான் குழந்தைகளும் உன்கிட்ட வந்து அம்மா அம்மான்னு பழகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத நம்பலைன்னா இப்போ நீ நேராக போ, குழந்தைய ரூமுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு போய் கேளு, உனக்கே உண்மை தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருங்க நான் போய் குழந்தைய என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கடுத்து உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து சுடர் வந்து குழந்தைங்க ரூமுக்கு வெளியில் போகிறாங்க. போய் பார்த்தா குழந்தை எல்லாமே சுடரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் அப்பா சொன்னாருன்னு சொல்லிட்டு சுடரை வந்து அம்மா அம்மான்னு என்னால் சொல்ல முடியல, எனக்கு அதை சொல்லவே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கவின் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னாலேயும் தான் சொல்ல பிடிக்கல, என்ன பண்ணுறது, அப்பா தான் சொல்கிறாரு, சுடர் வந்து பைத்தியமாக இருக்கா, நம்ம அப்படி பேசினா தான் சரியாகும்னு சொல்கிறாரு, அதனால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாது, சுடரம்மா வந்து பைத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அப்படியே வெளியில் வராங்க. அங்கிட்டு பார்த்தா டாக்டர்கிட்ட வந்து நம்ம எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து இப்போ சுடர்கிட்ட எல்லாருமே நடந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் வரல, அவளும் சீக்கிரமாக சரியாயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சுடருக்கு வந்து மனசே சரியில்லை. அதை கேட்டவனே குடும்பமாக சேர்ந்து நம்மளை வந்து பிளான் பண்ணி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கீழே இறங்கி வராங்க. கீழே பார்த்தா மனோ இருக்காங்க. என்ன மேடம் குழந்தைய பேசுனதை கேட்டிங்களா, இப்போயாவது உண்மை தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எனக்கு வந்து பைத்தியம்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சரியா. இப்போ பாருங்கள், பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவை கூப்பிட்டு வந்துட்டு அந்த அக்கா தான் இந்து பற்றி என்கிட்ட எல்லாமே சொன்னாங்க, அவங்களால தான் வந்து நான் இந்து மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நிரூபித்து நான் பைத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க போகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. ஏய் நீ யாரை கூப்பிட்டு வந்தாலும் நீ பைத்தியம் தாண்டி போடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மனம் வந்து சொல்கிறாங்க.
நேராக போய் இந்துக்கிட்ட கூப்பிட்றாங்க. இந்துவே வந்து எழில்கிட்ட வந்து உண்மையை சொல்ல சொல்கிறாங்க. இந்து வந்து பதறி போயிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாக்கா நீங்கள் தானே வந்து இந்துவை பற்றி என்கிட்ட எல்லாமே சொன்னீங்க, அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிடுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அதை கேட்டு கேட்டு எனக்கும் அப்படி இருக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால தான் நானும் குழந்தைகளை அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருப்போமேன்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். ஆனால் கடைசியில் அப்படி பண்ணுறதுக்கு காரணமே அது பைத்தியம் பிடிச்சி தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து எனக்கு வந்து பைத்தியக்கார பட்டம் கட்டிட்டாங்க. நீங்கள் வந்தால் தான் அது சரியாகும். நீங்கள் வந்து தயவுசெய்து எல்லாருக்கிட்டேயுமே அந்த உண்மையை சொல்லுங்கள். நான் தான் வந்து சுடர்கிட்ட அப்படி சொன்னேன், அதனால தான் அவ அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்ன சொல்கிற சுடர், என்னால் எப்படி வர முடியும், என்னாலலாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சிம்பிளாக வந்து என்னால் தான் நான் சொன்னதுனால தான் இந்து சுடர் அப்படி பண்ணுறா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா வர முடியாது, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன்ல எழிலுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்து சொல்கிறாங்க. அக்கா அவங்க ஈகோவெல்லாம் ஓரம் கட்டிட்டு எனக்காக வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசுங்கக்கா, என்னை எல்லாருமே பைத்தியம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சொன்னால் தான் அதெல்லாம் சரியாகும் சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை என்னாலலாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிக்கா பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் உங்கள் ஈகோ தான் பெருசுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்கள் தங்கச்சி என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சின்னு சொன்னதெல்லாம் சும்மா தானே, நான் என்ன கூட பிறந்த தங்கச்சியா, அதுதான் இல்லை இல்லை, சரி விடுங்கக்கா, இனிமேல் வந்து நான் உங்களை பார்க்கவே வரமாட்டேன், நீங்கள் என்னை பார்க்கவே வர வேண்டாம், என்ன நான் வந்து பைத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து எல்லாருக்கும் நிரூபிச்சுக்கிறேன், உங்களோட உதவி எனக்கு தேவையில்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தீபா இவ புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா, நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வரலன்னு சொன்ன உடனேயும் அந்த இடத்துல வந்து சுடர் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வராங்க. என்ன சுடர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பைத்தியம் தான், பைத்தியத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு மனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேலே குழந்தைகள் வந்து படிக்கட்டிலேருந்து இறங்கி ஓடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம சுடர் வந்து நடந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் காவியா வந்து கீழே விழுக போயிடுறாங்க. டக்குன்னு காவியா பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன காவியா விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏணிப்படியில் தான் ஓடி பிடிச்சி விளாடுவீங்களோ, என்ன கீழே விழுந்தா மண்டை உடஞ்சிதான் என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே குழந்தைங்க வந்து ஏ இது வந்து நம்ம இந்து அம்மாடா அப்படின்னா அம்மா அம்மான்னு பேசுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே அம்மா அம்மான்னு பேசுகிறாங்க. ஏ இங்கே பாரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், யாருமே என்னை அம்மான்னு சொல்ல வேண்டாம் சரியா, நீங்கள் வந்து ஒரு பாவம் பார்த்தெல்லாம் என்கிட்ட அம்மான்னு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மேலே இருந்து நம்ம எழில் வந்து இறங்கி வராங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சார் உங்களை வச்சு தான் பேசணும், நான் பைத்தியம்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் முன்னாடி சொல்லி என்னை வந்து நடிக்க வச்சிட்டிங்களே, சரி சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சுடர் சாரி சுடர், நான் சொல்கிறத கேளு, டாக்டர் வந்து உனக்கு மைனராக தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம்னு சொன்னதுனால தான் நான் இப்படி சொன்னேன், ஃபஸ்ட்டு பால் வந்து உன்ட்ட பொய் சொன்னதுக்கு ரொம்ப சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் நான் பைத்தியமே கிடையாது சார், ஏன் சார் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் கூட வந்து அந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.